தமிழக அரசை வந்து பல்வேறு வகையில அவங்க கண்டிக்கிறாங்க.
அறிக்கை வந்து 14ஆம் தேதியே திருப்பி அனுப்பிட்டாங்க. ஆனா வந்து பிரதமர் வந்து கோயம்புத்தூருக்கு வர்ற அன்னைக்கு தான் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டு அரசியல் செய்யுது திமுக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது அதிமுகல நீட் தேர்வுக்கு அனுப்பப்பட்ட அந்த மசோதா திருப்பி அனுப்புவதை வருஷ கணக்கில் மறைச்சாங்க. அது மாதிரி இல்லை. எதனால் நிராகரிக்கப்பட்டது, என்ன காரணங்கள்? அவங்க சொன்னதே வந்து அண்டர் செக்ரட்டரி ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு எழுதிய கடிதத்துல 20 லட்சத்துக்கு குறைவா இருக்கு, 20 லட்சத்துக்கு மேல இருக்கிற மாநிலங்கள்ல தான் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்த முடியும். அண்டர் செக்ரட்டரி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதுல அந்த அவர் ஒரு இப்படி ஒரு அற்பமான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. இந்த காரணத்தால் நாங்கள் நிராகரிக்கிறோங்கிறாங்க. அப்ப 15 லட்சம் பேர் இருக்கிற bjp ஆளுற மாநில நகரங்கள்ல செயல்படுத்தக்கூடிய மெட்ரோ திட்டம் ஏன் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது? இப்ப கணக்கெடுப்பு எடுங்க, நீங்களே சொல்லுங்க. கோயம்புத்தூர்ல எவ்வளவு இருக்கும் சிட்டியில சொல்லுங்க. வாக்காளர்களே 16 லட்சம் பேர்னா மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க. 20 லட்சத்துக்கு மேல இருக்காதா? இருக்குமா இருக்காதா? ஆக அந்த கணக்கெடுப்புகளை முன்னெடுக்காமல் 2011க்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் எடுக்கணும்? ஒன்றிய அரசு எடுக்கணும். ஏன் எடுக்கல? அவங்க எடுக்காம விட்டுட்டு போனதை நிராகரிப்பதற்கு ஒரு காரணம் தேவை. அதை 15 மாசம் கழிச்சு கண்டுபிடிச்சு இந்த காரணத்தை சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. என்னை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் கோவையிலும் மதுரையிலும் நிச்சயமாக மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள். கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வந்தே சேரும். அதில் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளும் உறுதியாக இருக்கின்றோம்.
மாநில அரசுடைய 20 லட்சம் மக்கள், 20 லட்சம் மக்கள் தொகை மட்டும்தான் சொல்றீங்க.
வஞ்சிக்கிறதா சொன்னீங்க, எதுக்காக வஞ்சிக்கணும்? என்ன பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குதா நினைக்கிறீங்க?
அனுமதி கொடுத்துருக்கலாம்ல. மற்ற மாநிலங்களுக்கு எந்த மாநிலத்தை நிராகரிச்சிருக்காங்க சொல்லுங்க.
இல்ல, agra வந்து ரிஜெக்ட் பண்ணி தான் கொடுத்தோங்கிறாங்க.
இந்தியால எந்த கொடுத்துட்டாங்கல்ல, 5 மாசத்துல கொடுத்தாங்கல்ல, ஆக்ரால 5 மாசத்துல கொடுத்தாங்க. இந்தியால எந்த மாநிலங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டை தவிர? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அதனுடைய நோக்கம் என்ன?
ஏதாவது மாற்று திட்ட அறிக்கைக்கு ஏதாவது வாய்ப்பு?
அதனுடைய நோக்கம் என்ன? எதனால் நிராகரிக்கிறாங்க? தமிழ்நாடு வளர்ந்து விடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மை தான் bjp. திருக்குறள் சொன்னா போதுமா? வேட்டி சட்டை கட்டினா போதுமா? தமிழ்ல பேசினா போதுமா? தமிழ் நான் படிக்காம விட்டேன்னு வருத்தப்பட்டா போதுமா? சரி, நேற்று கோவைக்கு வந்து என்ன திட்டத்தை சொன்னீங்க? என்ன திட்டத்தை சொன்னீங்க கோவைக்கு? அதாவது மூலப்பொருட்கள் வந்து விலைவாசி உயர்வால தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே உயர்த்தன வரியை குறைச்சதுக்கு ஒரு விழா கொண்டாடுறது bjp தான். ஜிஎஸ்டி போட்டதும் அவங்க தான், அதிகமா போட்டதும் அவங்க தான், அதை அவங்க குறைச்சது அவங்க தான். குறைச்சதுக்கு ஒரு விழா எடுக்கிற கட்சினா அது bjp தான். இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை அதை புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அதனாலதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய கணக்கு ஜீரோவா இருந்தது. அந்த ஜீரோ தான் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்கிற அடிமை அதிமுகவும் ஜீரோ என்ற நிலையை தான் எட்டும்.
குறிப்பா பல்வேறு தரவுகள் வந்து தமிழக அரசு தவறா கொடுத்திருக்காங்க அப்படின்றத அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரு பெரும் வளர்ச்சி திட்டம், ஒரு பெரும் வளர்ச்சி திட்டம்.
அதாவது 22 மீட்டர் அகலம் கொண்ட சாலைகளை தேர்ந்தெடுத்திருக்கணும்.
தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருந்தால் அரசு நிச்சயம் அதை நிவர்த்தி செய்யும். அதுல மாற்று கருத்து இல்லை.
அதுல இருக்குங்க சார், அதுல இருக்கு.
அதுல மாற்று கருத்து இல்லை. சில bjp யை சார்ந்தவர்கள் ஒரு சாட்சி போக்கான நிராகரிக்கப்பட்டதை ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை.
கொடுக்கணும்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை. அவங்க ஒரு சாக்கு போக்கான காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாக்கு போக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது. நான் இப்போ திரும்ப சொல்றேன், திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தியே தீர்வார். நிச்சயம் கோவை மெட்ரோ ரயில் திட்டம் வரும். அது செயல்படுத்தக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு, செயல்படுத்தக்கூடிய அனுமதி வாங்குறோம்.
அனுமதி திட்ட அறிக்கை வந்து மாற்று திட்ட அறிக்கை கொடுப்பதற்கு தயார் இருக்கா?
பட்சத்தில் மாநில அரசு சொந்த நிதியில செய்வதற்கான தயாரா இருக்கா சார்?
சார், இப்ப சென்னை மெட்ரோக்கு அவங்க தான் அடிக்கல் நாட்டினாங்க. தேர்தல் வர்றப்ப அவங்க தான் அவசர அவசரமா அடிக்கல் நாட்டினாங்க. நிதியே கொடுக்கல, போராடி தான் நிதி வாங்கணும். அதுக்காக திட்டத்தை நிறுத்தல. முதலமைச்சரே தமிழ்நாடு அரசு நிதிகளை கொண்டு செயல்படுத்தினாங்க. அது போன்ற ஒரு சூழல் கோவையிலேயா செயல்படுத்த முடியாது. அப்படியே நமக்கு ஒரு சிந்தனைகள் வேணும். இவ்வளவு நம்ம எல்லாம் விரிவா பேசுறோம். இது இந்த கேள்வி bjp ட்டையும் இந்த கேள்வி அதிமுகட்டையும் அதிமுக பொதுச்செயலாளர்ட்டையும் கேட்டீங்கன்னா, எதனால நீங்க நிராகரிச்சீங்க? ஏன் சார் 5 மாசம் கழிச்சு நிராகரிச்சீங்க? 5 மாசத்துல approval கொடுக்குற bjp அரசாங்கத்துக்கு கொடுக்குறீங்க, ஏன் 5 மாசம் கழிச்சு நிராகரிச்சீங்க? கோவை மக்கள் மீது உங்களுக்கு என்ன வெறுப்பு கசப்பு அப்படின்னு கேட்டு பாருங்க. அவங்க அதுக்கான பதிலை சொல்லணும்.